அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. என்னுடைய பதிவை தொடர்ந்து பார்த்துட்டு வர சகோதர சகோதரிகளுக்கு ரொம்ப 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 நன்றிங்க. மொதல் தடவை எங்கள் பதிவை பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு கிளை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 4-5 மொட்டுக்களாவது இருக்கணுங்க. அதுதான் உங்களுக்கு அசுர வளர்ச்சி. இன்றைக்கத்த பதிவு என்னென்னா, சாரி, நல்லா அந்த இலைகள் வந்து பசுமையாக இருக்கணும். அதே சமயத்தில் பூக்கள் வந்து நம்ம என்ன பூச்செடி வச்சுருந்தாலும் அதனுடைய கலர் வந்து ஒரிஜினல் கலர் அப்படியே நல்லா அடர்த்தியாக வரணுங்க. அதுதான் இன்றைக்கி பதிவு. இது வந்து காப்பித்தூளுக்கு பதிலாக நான் இன்றைக்கி மாற்றாக தான் இந்த உரம் கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக இது என்ன உரம்னு பார்க்கலாங்க. அவ்வளோ பூக்கள் பாருங்கள், அப்படியே எனக்கு டபுள் கலராக இருந்தாலும் சரி, சிங்கிள் கலராக இருந்தாலும் சரி, அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே சமயம் செடிகளை பூச்சி தாக்குதலே இருக்காது. நம்ம கொடுக்கக்கூடிய உரம் தான் ரொம்ப ரொம்ப மெயினுங்க. நான் எல்லா பதிவிலையும் சொல்லிட்டு வர்றது இயற்கை உரம் மட்டுமே தான் நான் கொடுத்துட்டு வரேன். அதை நீங்கள் பதிவை பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதுக்கு வந்து இந்த மாதிரி வரத்துக்கு வந்து நீங்கள் காப்பித்தூளுக்கு பதிலாக இந்த மாதிரி நிறைய பீட்ரூட் எடுத்துக்கோங்க. பீட்ரூட்டில் மேலே இருக்கிற இலையாக இருந்தாலும் சரி, இல்லை கீழே இருக்கிற அந்த பீட்ரூட்டாக இருந்தாலும் சரி, எல்லாமே நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வேஸ்ட்டான போர்ஷனை மட்டும் நான் கட் பண்ணியிருக்கிறேன். வெங்காய சருகு, அதுக்கப்புறம் மல்லி தண்டு, முட்டை ஓடு, அதுக்கப்புறம் கருவேப்பிலையில் அந்த ஈர்க்கு வருது பார்த்தீங்களா, அது நிறைய கேரட் பீட்ரூட் போடுங்க. நீங்கள் காஃபி தூளுக்கு பதிலாக நீங்கள் இதை வந்து நீங்கள் அரைச்சி கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரிஜினல் கலர் அப்படியே நல்லா டார்க்காக வருங்க. ஒவ்வொரு பூவுமே காஞ்ச பூ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் காஞ்ச பூ எப்பயுமே தூக்கி போட மாட்டேங்க. எப்பயுமே காஞ்சிரு ஒரு நாள் சாமிக்கு வச்சுட்டேன்னா அந்த பூவை வந்து எடுத்து மறுநாள் அரைச்சி செடி கொடுத்துருவேன். ஏன்னா தலைச்சத்து மணிச்சத்து தான் ரொம்ப ரொம்ப மெயின் ஒரு செடிக்கு வளர்கிறதுக்கு. செடிகள் வந்து நல்லா வளர்ந்துக்கிட்டு போகணுங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதுக்கு நமக்கு இந்த மாதிரி நம்ம உரத்தை கொடுத்தாவே போதுங்க, நல்லா செடி க்ரோத் ஆகும். மெயினாக இரும்பு சத்து பத்தலைன்னா நீங்கள் முருங்கைத்தழை நிறையா போட்டு மிக்சியில் அடித்து கொடுங்க. அதே சமயம் பொட்டாசியம் பத்தலைன்னா நம்ம வாழைப்பழம் தோல் சாப்பிட்டுட்டு தூக்கி எறியாமல் அதை கொடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வித சத்துக்கள் வந்து நம்மளுக்கு காய்கறியிலே நிறைய இருக்குங்க. பாருங்கள், பூக்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அப்படியே சூப்பராக டார்க் ப்ரௌனாக இருக்குது. அதே மாதிரி ஒயிட்லேயும் பாருங்கள், ஒயிட்டுனாலும் அதே மாதிரி அது என்ன கலர் இருக்கோ அது மாதிரி டபுள் மடங்கு அப்படியே நம்மளை இந்த வீடியோவில் கூட தெரியலைங்க, அந்தளவுக்கு நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க கலரெல்லாம் ஒவ்வொன்றுமே. நம்ம கொடுக்கக்கூடிய இயற்கை உரத்துலையே அழகாக செடி வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு அதாவது பூச்சி தாக்குதலே இல்லாமல் வளர்த்தணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. மெயினாக நான் சொல்லக்கூடியது மண் கலவையை வந்து நீங்கள் முதல்ல நான் சொல்கிற விகிதத்தில் நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. முதல் பதிவில் நான் அதை தான் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை போய் நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு வாங்க. செடிகளுக்கு வளர்ச்சிக்கு முதல்ல முக்கிய காரணமே நம்ம எல்லா சத்தும் இருக்கிற மாதிரி கொடுக்கணுங்க. நான் ஒவ்வொரு பதிவிலையுமே நான் சொல்லிட்டு தான் வரேன். என்னுடைய செடிக்கு நான் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு சத்துக்கள் இருக்கிற மாதிரி நான் தொடர்ந்து கொடுத்துட்டு தான் வருவேன். அதே நீங்கள் கிச்சன் ஃபெர்டிலைசராக இருந்தால் நான் டெய்லியும் கொடுப்பேன்னு நான் சொல்லியிருக்கிறேன். கிச்சனில் வந்து நான் என்ன காய்கறி வந்து அன்றைக்கி யூஸ் பண்ணுறேனோ அதை வந்து மிக்சியில் அடித்து கொடுத்துருவேன். அந்த மாதிரி கொடுத்துட்டு வந்தாவே உங்களுக்கு போதும். நீங்கள் வேறு எந்த வித உரமும் நீங்கள் தேடி போகணுங்கிற அவசியமே இல்லை. உங்களுக்கு பெஸ்டிசைடு ஃபங்கிசைடுன்னு உங்களுக்கு எந்த வித பூச்சி தொந்தரவும் வராதுங்க.
அந்த மாதிரி வந்தாலுமே நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் வேப்ப இலையை நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு 3 நாளைக்கு அப்புறம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாவே போதும். பெரிய பூச்சி தாக்குதலுங்கிறது எதுவுமே வராது. ஒன்றா அந்த கிளைமேட்டுக்கு ஏதாவது நம்மளுக்கு அந்த இலைகள் மஞ்சள் கலராக ஆகி உதிர்ந்தாதானே ஒழிய மற்றபடிக்கு கலர் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அந்த மாம்பழ கலரும்பாங்க, இது பிங்க் கலருங்க, பேபி பிங்க். அவ்வளோ அழகாக இருக்குங்க பூக்கள் பார்த்தாவே. நீங்கள் கொஞ்சம் என்னுடைய பதிவை நீங்கள் பார்த்துட்டு அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் செடியும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் அழகாக நிறைய மொட்டுக்கள் பூக்களோட எந்தவித பூச்சி தாக்குதல் இல்லாமல் அழகாக நீங்கள் வளர்த்தலாங்க. ஒவ்வொரு இலையுமே பசுமையாக இருக்கும் பாருங்கள். நல்லா தண்ணியில் டைலூட் பண்ணிக்கணுங்க. எப்பயுமே நம்ம உரம் வந்து எந்த வித உரம் கொடுத்தாலுமே நம்ம நிறைய தண்ணி ஊற்றி டைலூட் பண்ணிவிட்டு திரும்பவும் நம்ம தண்ணி நிறையா கொடுக்கணுங்க. உரம் கொடுத்த உடனே நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, திரும்ப நம்ம தண்ணி நிறையா கொடுக்கணும். மெயினாக செடிக்கு ஸ்ப்ரே பண்ணணும், அதாவது இலைகளுக்கு நிறைய ஸ்ப்ரே பண்ணுங்க. இலைகளுக்கு நிறைய நல்லா ஸ்ப்ரே பண்ணவே உங்களுக்கு செடியோட வளர்ச்சி அபாரமாக வளர்ந்துட்டு வருங்க. பாருங்க, நான் எல்லா செடிக்குமே நம்ம வச்சிருக்கிற தொட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாங்க. அது நம்மளுக்கே தெரியும். செடிகள் வச்சா கண்டிப்பாக.